அது ஊத்துமலை. இது வந்து பலபத்ரராமபுரம் பகுதி. இதில் ஒரே ஒரு போர் போட்டிருக்காங்க. அது ஆழம் எவ்வளவு அந்த போர்?
அது ஐநூறு அடி சார்.
ஐநூறு அடி ஆழம் போர் போட்டிருக்காங்க. ஒரு போர் மட்டும் இந்த இடத்துல போட்டிருக்கு. இங்கே பாறை அமைப்புங்கிறது வடக்கு முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்கும். அதான் இங்கே நீரோட்டம். ஸோ இங்கே கிழக்கு மேற்க ஸ்கேன் பண்ண போகிறேன். இது ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் ஊத்து மலை, மலை அடிவாரம். அதனுடைய மலையினுடைய தொடர்ச்சி தான் வடக்கு முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் போயிட்டுருக்கும் அந்த மலை. அதுக்கு பெர்பெண்டிகுலராக கிழக்கிருந்து மேற்கு நோக்கி முதல் ஸ்கேன் நடக்கு. நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும். அறநூறு அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த ஏரியாவில் ஒரு போர் மட்டும் அந்த ஐநூறு அடி ஆழத்துக்கு அந்த போர் போட்டிருக்காங்க. மற்றபடி இது வர்ஜின் லேண்டு தான். உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட்டு பத்து நிமிஷத்தில் கிடைக்கும். இது பலபத்ரராமபுரம் பகுதி. இது மேற்க நோக்கி ரெண்டாவது ஸ்கேன். முதல் ஸ்கேனில் முப்பத்தாறு மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது வந்து அறுபது அடிக்குள்ள உள்ள ஈரப்பதம் தான், அது கீழே ஒன்றுமே இல்லை. ஸோ அறநூறு அடி ஆழம் ஸ்கேன் பண்ணதில் அறுபது அடிக்குள்ளே லேசாக ஈரப்பதம், அது கீழே ஃபுல்லாக முறிவற்ற கருங்கல் கடினப்பாறை. இது ரெண்டாவது ஸ்கேனு மேற்க நோக்கி நாற்பது மீட்டருக்கான ரிசல்ட் வரும். அதே அறநூறு அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
இது ப்ரெஷர் தெரியுது.
இது மூணாவது ஸ்கேன் மீண்டும் தென்கிழக்கு மூலையில் இருக்குது. அதாவது இது அவங்க ஏதோ ஒரு அடையாளம் வச்சுருக்காங்க. அந்த அடையாளத்தை உறுதி பண்ணுறதுக்காக தென்கிழக்கு மூலையில் ஒரு இடம் இடம் அடையாளம் இருக்குது. அதை உறுதி பண்ணுறதுக்காக அந்த ஸ்கேன் நடக்குது. இந்த மூணாவது ஸ்கேனு நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும், இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு. இங்கே ரெண்டாவது ஸ்கேனில், அதாவது ஒன்றாவது ஸ்கேனு அதுக்கு அடுத்து தொடர்ந்து மேற்கு நோக்கி பார்த்த ரெண்டாவது ஸ்கேனில் எண்பது அடியிலிருந்து அதிகப்படி ஐநூறு அடிக்குள்ளே ஒரு பாறை பிரேக்கு காணப்படுது. ரொம்ப சுமாரான பிரேக் தான் அது. முதல் ஸ்கேன் அடையாளத்தை விட அது பெட்டரான அடையாளம்.
இது அவங்க விரும்புகிற இடத்துல இது நாலாவது ஸ்கேன். கிழக்கிருந்து மேற்கு நோக்கி நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும். இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. மூணாவது ஸ்கேனில் பத்து மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் டிரான்ஸ்போர்ட்டர் கருவிலேருந்து பத்து மீட்டரில் ஒரு சுமாரான ஒரு பாயிண்ட் அடையாளம் வந்திருக்கு. அதுவும் எண்பது அடி ஆழத்துலேருந்து அதிகப்படி இரநூத்தி அறுபது அடி ஆழம். அதுக்குள்ளே வரக்கூடிய ஒரு ஈரப்பதம் சகதி அந்த மாதிரி தான்.
ஊத்து மலைக்காரர் நம்பர் இருக்கு, பாய் நம்பர்
இது ஐநூறு அடி போர் போட்ட இடம். அது
வரல. அவர்கிட்ட பேசிட்டு அப்பா
இந்த ஏரியாவில் உள்ள பாறை அமைப்பு இயற்கையான பாறை. கரெக்டாக வடமேற்கு தென்கிழக்குங்கிற திசையில் இந்த பாறை கிடக்கு. டிப்பு, அதாவது பா பூமியினுடைய அந்த பாறைன்ற உட்சரிவு தென்மேற்கு திசையை நோக்கி இருக்குது. இங்கே பார்த்த நாலாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். இருபத்தி ஏழரை மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் ஆழத்தில் நூற்றி முப்பது மீட்டர் ஆழத்தில் தான் அது பிரேக் ஆகுது. ரொம்ப சுமாரான பிரேக் தான்.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஒரு இடம் சுமாரான இடம் அடையாளம். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. நாலு ஸ்கேனில் இதுதான் பெஸ்ட்டு. மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதுக்கெல்லாம் பெஸ்ட்டு ரெண்டாவது ஸ்கேன்.
இது ரம்மதபுரம் மேற்கு கிழக்கு இங்கே நீரோட்டம். அதனால் வடக்கு தெற்க வடகிழக்குலேருந்து தென்கிழக்கு நோக்கி முதல் ஸ்கேனு. ஆல்ரெடி இதில் ஒரு போர் போட்டிருக்காங்க. அது ஃபார்மேஷன் நல்லா நல்ல அருமையான ஃபார்மேஷன் வந்திருக்கு. பிட்டு கட்டாயிருக்கு. அதில் நூற்றி நாற்பது அடியா நூற்றி நாற்பது அடியில் பிட்டு கட்டாயினோடனே போர்வெல் போட முடியல, தண்ணி வந்திருக்கு. இந்த ஏரியாவில் அதாவது நிலத்தடி ஆறுங்கிற ஒரு அம்சம் இருக்கக்கூடிய இடம் இந்த ஏரியா. இந்த நம்ம நம்பியாரை க கடந்து இந்த ஒரு நிலத்தடி ஆறே ஓடிக்கிட்டு இருக்கு. கரைச்சுத்து புதூர் உவரியை கடந்து அது பாட்டில் கிழக்க போகும். இங்கே வந்து ஒரு கிணறு, அது ஆயங்குளத்தில் ஒரு கிணறு தண்ணியெல்லாம் காணாமல் போகுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கிணத்துக்கும் இந்த நிலத்தடி ஆறுன்னு சொல்கிறேனே, இந்த நிலத்தடி ஆறுக்கும் சம்மந்தம் இருக்குது. அதனால தான் அவ்வளோ தண்ணி இங்கே வந்துடும்.
இந்த பாறை அங்கே தான் வரும். இந்த மாதிரி நான் பார்த்ததில்ல வரைக்கும்.
அந்த இதில் ஒன்றில் சொல்லிட்டு கேட்டுதான் பால்ராஜ் தோட்டத்துக்கிட்ட ஒன்று தெரியுமா? அதில் புள்ளி பாறையாக ஒரு மாதிரி பாரம் ஒன்று அந்த மாதிரி இந்த கலரில் இருக்கும் அது.
இந்த லைன் ஃபுல்லாக அங்கே தான் போகும்.
அது இருக்கும். ஆனால் இந்த பாறை அங்கே தான் வரும். இங்கே நம்ம சொக்கலிங்கபுரம் சைடு இந்த இடத்துல அங்கெல்லாம் இந்த கலர் இந்த கலர் பாறை இப்போ தான் பார்க்கங்க.
அதான் சொக்கலிங்க போகிறதுக்கு தெற்க, இது வந்து மேற்க மேற்க கிழக்க கிடக்கும்.
நானே நாலஞ்சு பத்து கண்ணம் போர் போட்டேன், பத்து பதினஞ்சு போர் போட்டேன்.
இந்த கலர் உங்கள் இடத்துக்கு வந்திருக்காது. உங்கள் இடம் இங்கே தான் பாக்கி.
இந்த பாறை இன்னைக்கு தான் இங்கே தான் பார்த்துருக்கேன். ம் அங்கே கூட பார்க்கல.
இந்த பாறை இந்த பாறை இருக்கிற இடத்துல தண்ணி வந்துடும்.
அந்த பாறை பார்த்துட்டு தான் அது எனக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சு நல்லா. அது தண்ணி வந்துடும்ன்ட்டு அதுக்கு பிட்டு உடஞ்சி போச்சு.
இங்கெல்லாம் வெள்ளை பாறை தான் இருந்தாங்க
ஆமாம், இந்த பாறை இருக்கும். பிட்டு உடஞ்சி போச்சு.
தோட்டத்துலலாம் வெள்ளை பாறை.
அதான் எங்கள் அண்ணன் சொல்லிட்டு ம்
ஆமாம்,
நல்ல ரோஸ் கலரில் களி வந்திருக்கு.
ஐயா நல்லா படம்
மணல் இல்லை, ஃபுல்லாக களி.
ஸ்டோரேஜ்.
ஆமாம், ஸ்டோரேஜுக்கு இருக்குது.
நூற்றி நாற்பது அடியில் பிட்டு கட்டாயிருக்கு. பிட்டு உள்ளே கிடக்கு. கலர் நல்ல ரோஸ் கலரில் வந்திருக்கு தண்ணி பாறை.
மேலே உள்ள தண்ணிலாம் வந்து தெரிஞ்சிடும்.
இது மெக்னீசியம் அலுமினியம் சிலிக்கேட்டுங்கிற பாறை, ரொம்ப சிதைவடைந்த பாறை இது.
இந்த இந்த மேலே உள்ள தண்ணி இந்த பச்சை கலர்லாம் கீழே ஸ்டோரேஜுக்கு வேணால் போட்டுக்கலாம்.
கடின பாறையே வரல.
கீழெல்லாம் பாரு.
இது இது அங்கே தான் வரலாமா?
ஏதாவது நீங்கள் இந்த மோட்டர் ஓடி எவ்வளோ ஓடுது பார்த்து தண்ணி போடணும்.
முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், இருபத்தி ஆறு மீட்ரு டிஸ்டன்ஸில். இவன் போருக்கு மேற்கு இரண்டாவது ஸ்கேனு நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும். அறநூறு அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
இருந்தே ஒருமங்கலம் வர தோட்டம் இருந்தவங்களுக்கு எல்லாத்தையும் விற்றுட்டாங்க.
ம்
இங்கேருந்து தண்ணி போவோம் ஒருமங்கலத்துக்கு
ஸோ
ரெண்டு கிலோமீட்டர் தண்ணி போவோம்.
நம்ம நிலத்தடி நீர் வளம் அதிகமாக உள்ள ஒரு பகுதியில் இன்றைக்கி ஆய்வு பண்ணி செஞ்சிட்ருக்கோம். இங்கிட்டு போக போக ஒரு குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் அகலத்துக்கு ஒரு நல்ல ந நீரோட்டம் மேற்கு கிழக்கு கிடக்கு. நான் பார்த்து கொடுத்தது பால்ராஜுக்கும் இப்போ தர்மராஜுக்கா ரெண்டு கன்ஃபியூஸ் ஆகுது.
தர்ம தர்மராஜ்
தர்மராஜ் ஆத்தங்கரை ஒட்டி உள்ளது. ரெண்டு பாயிண்ட்டு அருமையான பாயிண்ட். அந்த மாதிரி பாயிண்ட்டு இங்கே யாருக்கும் அமையலை. அது அப்படியே மேற்கு கிழக்கு அந்த நீரோட்டம் இருக்குது. இப்போ நம்ம ரெண்டாவது ஸ்கேன் பார்த்ததில் மேலே இங்கேயுமா ரெண்டு சரம் இருக்குது. எண்பது மீட்டரில் ஒன்று, நூற்றி இருபது மீட்டரில் ஒன்று.
அது ஆழத்தில் வரணும் பாறை.
ஒரு பாயிண்ட் நல்ல பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம்.
வேறு இருக்குன்னா அது அங்கே கிழக்கெல்லாம் கிழக்கு போனோம்னா
அதை விட இப்போ நல்ல பாயிண்ட்டுங்க அமைதான்னு பார்ப்போம்.
ஆமாம், அதுவும் இருக்குதா ஓட மாதிரி தான் சரியில்லை சின்ன அப்படி வச்சா.
நம்ம தண்ணி இல்லை. மழை வரைக்கும் கிடைக்கட்டு கூரை போட்டு விட்டுலாம். பத்தாயிரம் அவங்க பத்தாயிரம் கொடுத்து
இந்த இது வரைக்கும் பார்த்த மூணு ஸ்கேனில் ரெண்டாவது ஸ்கேன் பாயிண்ட் தான் நல்லாயிருக்கு. அதில் இருந்து ஒரு நாற்பது ஐம்பது அடி தெற்க,
சாருக்கு ஒரு டவுட்டு, நிலத்தடி யார் அடுத்த இது கண்டுபிடிக்க போகிறேன்.
அதுக்கு நேராக மேற்க இன்னொரு ஸ்கேன், நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. மூணாவது ஸ்கேனில் பாறை வாவு கிடக்கு. பட்டு பெரிய அளவில் ரெண்டாவது ஸ்கேனை விட பெட்டரான பாயிண்ட் அமையலை. ஸோ உங்கள் இடம் ஃபுல்லாகவே ஏறக்குறைய ஐம்பது அடி அறுபது அடிக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படி தானே? உங்கள் இடத்துல உங்கள் இடத்துல நம்ம அத்தனை ஸ்கேன் எடுத்தோமே, எல்லாம் அறுபது அடியோ எழுபது அடிக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, ஃபுல்லாக கற்கள் பாறை.
எங்க ஆமாம்,
இங்கே ஏதோ வித்தியாசம் இருக்குது.
நம்ம இது நூறு அடிக்கிறது தான் பாறை வந்துச்சு.
ம்
நூற்றி இருபதுக்கு அப்புறம் தான் பாறை வந்து இந்த தொண்ணூறு அங்கே இதே அளவில் தண்ணி வந்துருந்தா இப்போ மற்றது நூற்றி இருபதுல தண்ணி வந்துச்சு. அவன் அவனுக்கு நூற்றி இருபதுலேருந்து தண்ணி வந்துச்சு. அவனுக்கு ஓடுதுக்கிட்டே தூத்துக்குடி இருந்தது. ஆனால் தண்ணி கம்மியாக அப்படியே ஓடுது. எப்படி அன்னைக்கு வந்த மாதிரி ஓடுது. ஒரே வச்சிருக்கான். இருந்தாலும் அன்னைக்கு முதல் நாள் மோட்டர் மாடு எவ்வளோ தண்ணி இருந்தால் தண்ணி இப்போ வருது. இது முதல் நாள் வத்தாமல் ஓடிச்சு ஒரு வருஷம். இப்போ தண்ணி டப்புனு போயிடுச்சு.
ஸோ நாலாவது ஸ்கேனில் ஒரு இடம் அமைஞ்சிருக்கு. நாலு ஸ்கேன் பார்த்ததில் ரெண்டு பாயிண்ட்டு செலக்ட் செலக்ட் பண்ணியிருக்கோம். முதல் ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள பாயிண்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. ஏன்னா அது எண்பது மீட்டரில் ஒரு பிரேக்கு, நூற்றி இருபது மீட்டரில் ஒரு பிரேக் காணப்படுது.
எப்படியாவது வரும்.
இது வந்து நூறு மீட்டரில் மட்டும் ஒரு பிரேக் காணப்படுது இந்த இடம். நாலு ஸ்கேனில் ரெண்டு போர்வெல் பாயிண்ட்டு தேர்வாகிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள பாயிண்ட்டு போர்வெல் போடலாம்.
உங்களுக்கு கல்யாணம் வழியாக
யாரு கல்யாணம் ஆகல?
அந்த
யாரும் கல்யாணம் ஆகல? கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளை இருக்கு, கல்யாணம் ஆகலையா? உன் பொண்ணையா ஒரு பொண்ணை வச்சுட்டு கல்யாணம் பண்ணாம வச்சிருக்கு, கல்யாணம் ஆகலையா?
நம்பியார் கரை, இது வேறு ஒரு தோட்டம், ரம்மதபுரம் பகுதி,
கல்யாணம் ஆகி பதினஞ்சு வயசுல பிள்ளை இப்போ ஸ்கூல் போயிட்டு இருக்கு. கல்யாணம்
ரம்மதபுரத்துக்கும் ஒரு மங்கலத்துக்கு இடையில உள்ள பகுதி.
ஒரு பிள்ளைய வச்சு வீட்டில் வச்சிருக்கு, எப்படி நல்லா இருப்பா?
இது நம்பியாற்று கரைக்கு கிழக்க உள்ள தோட்டம்.
ஆபத்தே அமைக்குதுண்ணா.
இந்த தோட்டத்தில் கணக்கு இல்லாத ஊர் போட்டிருக்காங்களாம். இதில் பைப் லைன் எதுவும் கிடையாதுல்ல?
இதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் கிடையாது.
அதோ கிணறு அந்த இருக்கு, கிணறு பாரு, அதுக்கே தான் கிணறு.
கிணறு எங்கே கிடக்கு? கிணறா பயன்பாட்டில் இருக்கா?
பயன்பாட்டில் இல்லை, முங்கி வச்சு இல்லை நாலு சவரம் விழுந்துட்டு
ஆழம்? ஓ, மூடிட்டிங்களா? உங்கள் வெள்ளம் வந்து.
ஓயாமல் விழுந்துருக்குதான்.
ஆமாம், ஆட்டம் கரையிலெல்லாம் இருக்குது.
ஆ
ஆட்டம் கரையிலெல்லாம் இருக்குது.
ஆமாம், இப்போ ஒரு முப்படி இருக்கும்.
ம் இந்த கி கிணறு இது கைவிடப்பட்ட கிணறு. இந்த கிணத்துக்கு நேராக கிணறு சைஸ்லேயே ரிப்போர்ட் வந்திருக்கு. இந்த இதில் எடுத்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு இந்த கிணத்து சரம் மேற்க கரெக்டாக இந்த கிணறு சைஸ்லேயே அங்கே ஒரு பாயிண்ட் அமையுது. கிணத்தினுடைய ரிப்போர்ட்டு தான் அது. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் பக்கத்தில் நம்ம பார்க்கக்கூடாது. இது ஆறாவது ஸ்கேனு. அவங்க குறிப்பிட்ட இடத்துல துண்டு துண்டாக இருக்கிற இடம் இந்த ஏரியாவில் நம்பியாற்று கரைக்கு கிழக்க உள்ள இடம். இந்த இடம் ரம்மதபுரம் ஊருக்கு நேராக வடமேற்கு திசையில் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்த ஸ்கேன் ஒரு கிணறு, சதுர கிணறு, ஆழம் அது அறுபது அடி தோண்டியிருக்காங்க. இப்போ பாதி கிணறுக்கு மேலே மூடிட்டு அதுலேருந்து ஒரு அஞ்சு மீட்ரு மேற்க தள்ளி பார்த்ததில் அப்படியே கிணறு சைஸ்லேயே ரிப்போர்ட் வருது, தண்ணி இருக்கிற மாதிரி. ஸோ கிணத்தினுடைய டிட்டோவாக அப்படியே நம்ம ஸ்கேன் பண்ணி ரிப்போர்ட் கொடுக்குது. அந்த கிணறு மேலே அரைங்குறையமாக இருந்தவொடனே தெரிஞ்சு போச்சு கிணத்தினுடைய இதைத்தான் அது தப்பான ரிப்போர்ட்டாக காட்டுது அப்படின்னு. கிணறு மூடி இருந்து அவங்களுக்கும் தெரியாமல் போச்சுன்னா நமக்கு அது ஒரு வாட்டர் பாடி மாதிரி தெரிய வரும். ஸோ செயற்கையான இதுக்கு பேரலாக இப்போ நான் வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணுறேன். இங்கேருந்து ஒரு முப்பது அடி டிஸ்டன்ஸு கிழக்கையோ மேற்கையோ பைப் லைன் கீழே கிடந்தா, போர் போட்டு மூடி இருந்தால், சைடு போரு கீழே போட்டிருந்தா, கிணறு கல்வெட்டாங்குழி மூடி இருந்தால் கண்டிப்பாக தப்பான ரிப்போர்ட்டு வரும். தண்ணி இருக்கிற மாதிரி நமக்கு தவறான ரிப்போர்ட்டு வரும். இந்த ரிப்போர்ட்டை பார்த்து எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. கிணறு சதுர கிணறு, அதே மாதிரி சதுர சைஸில் தண்ணி இருக்கிற மாதிரி ஒரு பெரிய வாட்டர் பாடி கிடைக்கும். இதில் கணக்கில்லாத போர் போட்டிருக்காங்க. கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை, தண்ணி வர எந்த அறிகுறியும் இல்லாத ரிப்போர்ட்டு. அந்த கிணறு மட்டும் அப்படியே காட்டுது. இயற்கையாக உள்ள கீழே உள்ள நீரூத்தை கரெக்டாக துல்லியமாக கா காட்டுற மாதிரி செயற்கையாக உள்ள வாட்டர் பாடியும் காட்டுது. ஆறாவது ஸ்கேனில் இருபத்தி ஓராவது மீட்ரு ஒரு வாட்டர் பாடி, எண்பது மீட்ரு ஆழத்தில் ஒரு பாறை பிரேக் ஆகுது. நிலம் வந்துட்டு இடம் இந்த பகுதியில் துண்டு துண்டாக இருக்குது. ஒரு காலத்தில் நல்ல விவசாயம் நடந்த இடம் இப்போ இப்படி கிடக்கு, சீமக்கருவேல மரமாக. ஆறாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். இது ஏழாவது ஸ்கேனு. இது நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்துக்கு இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு நடந்துகிட்ருக்கு.
இதில் போரு இந்த பணம் பணம் கிட்டே போட்டிருக்கிய?
இங்கே இந்த அது முன்னாடி
இந்த பணம் கிட்டேயா? பனைக்கு மேற்கையா?
அது அது பக்கத்தில் தான், மூட்டில் தான்.
இப்போ இப்போ மூட்டில் அதில் வந்து பெரிய தூரம் தள்ளி.
இப்போ இல்லை, அப்போ ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒன்றே ஒரு இன்ச் தண்ணி வந்துச்சு.
ம்
செக்கிங் மட்டும் பண்ணிட்டு விட்டோம், யூஸ் பண்ணல.
எத்தனை வந்து எத்தனை வந்துச்சு?
அது தொண்ணூறு அடி.
தொண்ணூறில் வந்துச்சோ? மணி ஆறே முக்கால் ஆச்சு. இந்த ரம்மதபுரம் ஏரியாவில் இது ஃபைனல் ஸ்கேன், எட்டாவது ஸ்கேன். இருட்டு, நல்ல காடு, முள்காடு. இதுக்கு முன்னாடி பார்த்த ஏழாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அமையலை. நிலா வெளிச்சம், நிலா வெளிச்சத்தில் தான் சர்வே நடக்குது. இந்த ஸ்கேன் மட்டும் மு முந்நூற்றம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
இது பெரிய
ஆமாம்.
மலை மோடு.
ம் ஏன்னா ஏரியா கணக்கில்லாத போர் இந்த ஏரியாவில் போட்டிருக்காங்க. இந்த தோட்டத்துக்கு தண்ணி வர்றதே அந்த ரம்மதபுரம் ஊர்லேருந்து இங்கே பைப் லைன் போட்டு தண்ணி கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், ஊரில் பைப்பெல்லாம் உடச்சி விட்டானு. ஊரில் பெரிய பிரச்சனை நடந்துச்சு, அதெல்லாம் சொல்லுங்கள்.
ஊரில் ஏன் பொதுப்பாதையில் தானே போட்டு கொண்டு வரீங்க, எதுக்கு அவங்களுக்கு பிரச்சனை?
பொதுப்பாக உடச்சி விட்டானு பைப்பை ஊர்க்காரங்க சேர்ந்து மாதிரி அது கேஸ் போட்டு.
உடச்சி விட்டாங்களா பாருங்கள். அவ்வளோக்குள்ளே நல்ல எண்ணம். ஆ சரி, இவருக்கு இங்கே தண்ணி கிடைக்கட்டும் வேண்டிக்கிடுவோம்.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அறுபது அடிக்குள்ளே ஒரு ஈரப்பதம் தான். ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ரெண்டு பிரேக்கு காணப்படுது ஒரே ஒரே பாயிண்டில், அதான் தேர்வாயிருக்கு. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு சுமார். நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்லேயும் ஒரு பாயிண்ட் அடையாளம் இருக்குது. இது வேறு ஒரு பகுதி, போர்வெல் பல போர்வெல் போட்டு ஃபெயிலான இடம், கிணறு இருக்குது. அந்த கிணறு மாதிரியே நமக்கு ரிப்போர்ட் வந்திருக்கு. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு பைப் லைனை காட்டுதுன்னு அவர் ஓனரே சொல்கிறாரு. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இந்த ரம்மதபுரம் ஏரியாவில் ரெண்டாவது ஆக ஆற்றங்கரை ஒட்டி பார்த்த இடம் ஃபுல்லாக அவருக்கு பல கணக்கில்லாத போர்வெல் போட்டு ஃபெயிலியரான இடம். அதில் சில தே தேர்வான இடங்களை மட்டும் ஒரு நாலு இடத்துல ஆய்வு பண்ணி செய்ய சொன்னார். அது கிணத்துக்கு அருகில் பார்த்ததில் கிணறு மாதிரியே வருது. பைப் லைன் பக்கத்தில் பார்த்தது பைப்பு லைனில் உள்ள தண்ணியை காட்டுது.